நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, TNPSC TNEB official notification vacancies list announce பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அதோடைய முழு அப்டேட் வீடியோ தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா டெப்டி மேனேஜர், மேனேஜர் போஸ்டிங்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா TNEB அஃபீஷியல் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC interview போஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோட முழு அப்டேட் வீடியோ நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்ல ஜஸ்ட் லிங்க் வந்து நான் அட்டாச் பண்ணிருக்கேன். அந்த லிங்கை ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே போதும், நீங்க வந்து போய் முழு அப்டேட் வீடியோ பாத்துக்கலாம். இல்ல அப்படின்னா டேரக்டா நம்ம சேனலுக்குள்ள உள்ள போனீங்கன்னா முழு அப்டேட் வீடியோ முதல் வீடியோவா இருக்கும். அதை பார்த்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.